உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்லேயும் ஆயிரம் விதமான நோய்களை செயல்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் இந்த இரவு உணவே. நோயே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பற்றமே போகாமல் ரொம்ப சூப்பராக உங்கள் உடல் நலத்தை நீங்கள் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்தலாம். இரவு நேரத்தில் அதுவும் ஆறு மணி ஆறரை மணிக்கு முன்னால் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் எந்த விதமான நோய்களுமே இருக்காது. ஏற்கனவே நோய்கள் இருந்தாலும் கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது இந்த இரவு உணவுக்கும் நம்ம உடலில் ஏற்படும் நோய்களுக்கும் ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் என்ன உணவு முறைகள், எந்த நேரம் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். அதாவது சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னாங்க, உடலில் ஏற்படும் பலவிதமான நோய்கள், எந்த நோய்கள் வேணால் எடுத்துக்க, டைஜஷன் இஷ்யூவாக இருக்கலாம், இன்டெஸ்டைனல் குடல் சம்பந்தமான நோய்களாக இருக்கலாம், லிவர் சம்பந்தமானது, ஹார்ட் சம்பந்தமானது, கிட்னி சம்பந்தமானது, பேன்க்ரியாஸு, பிரெயின், ஸ்கின்னு, இல்லை கொலஸ்ட்ராலு, பிபி, சுகரு, டயபெட்டிக்ஸ், எதுவாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் முக்கியமான காரணம் உணவு முறைகள். அதுவும் பர்டிகுலராக இரவு உணவுகள் அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் செய்யப்பட்டுள்ளது. இதை இப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ பார்த்த முடிவில் நீங்கள் இதை புரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட்டில் இரவு உணவு எந்த நேரம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் என்ன உணவு சாப்பிட்லாங்கிறதையும் சிறப்பாக செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டால் பல்லாயிரம் நோய்களை தட்டி தூக்கலாம். ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லட்டுங்களா? நம்ம இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா மனித இனங்கள் இருக்குது, விலங்கினங்கள் இருக்குது, உயிரினங்கள் இருக்குது. ஓகேங்களா? நம்ம மனிதர்களுக்கு மட்டும்தான் சித்த மருத்துவத்தில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கி இருக்கிற மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் பலாயிரக்கணக்கான நோய்களை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் விலங்கினங்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஐம்பது நோய்களுக்கு குறைவு தான். அந்த ஐம்பது நோய்களில் முப்பது நோய்கள் பார்த்திங்கன்னா ஒன்றை ஒன்றை தாக்கிக்கிறதுனால வர நோய்கள், சூழ்நிலை காரணமாக. அதாவது சூழ்நிலைன்னா என்னங்க, நம்ம வெப்பம், குளிர்ச்சி, அந்த சூழ்நிலை காரணமாக ஏற்படுற நோய்கள் தான் அதிகமாக இருக்குமே ஒழிய அதுவும் ஐம்பதுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுலேயே நாங்கள் புரிஞ்சுக்கணும் எதனால் நமக்கு மட்டும் எவ்வளோ நோய்கள் வருதுன்னா, மற்ற விலங்கினங்கள் பறவைகள் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்றது நைட் சாப்பிடாது.
ஆறு மணிக்கு மேலாம் போய் தூங்கிடும். கொஞ்சம் அப்படியே ரியலிஸ்டிக்காக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நைட்டு சாப்பிட்ற பறவை பகலில் சாப்பிடாது. ஆனால் நம்ம மனித இனம் மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட்றதுல நம்ம மட்டும்தான் டிசைன் டிசைனாக சாப்பிட்றோம், விதவிதமாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சாப்பிட்றோம். அதுவும் இன்றைக்கெல்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான், நைட்டு பத்து மணிக்கு மேலே மூணு மணி வரைக்கும் ஷாப் இருக்கும். பத்து மணிக்கு மேலே தான் பிரியாணி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, நூடுல்ஸ் சாப்பிட்றது, paneer butter masala, chicken fried rice அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சாப்பிட்றது இந்த நைட் டைமில் தான். அந்த கேம் ஸ்டார்ட் ஆகிறதே நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதுங்களா? எதனால் நோய் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. அதாவது சாப்பிட்றது நம்ம சத்துக்கள், உடம்புக்கு சத்து வேணும்னு தான் சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் லேட்டாக சாப்பிட்றதுனால அந்த சத்துக்கள் உடலில் இருக்குது, அதெல்லாம் கெட்ட கொழுப்பாக மாறிடுது. ஒன்ஸ் அந்த கெட்ட கொழுப்பாக மாறுறதுனால, ஏன்னா ஜீரணமாகக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம உடம்புக்கு இல்லை, கெட்ட கொழுப்புக்களாக மாறிட்டு லிவர் அஃபெக்ட் பண்ணுது, கிட்னி அஃபெக்ட் பண்ணுது, ஹார்ட் அஃபெக்ட் பண்ணுது, லங்ஸ் அஃபெக்ட் பண்ணுது, பிரெயின் அஃபெக்ட் பண்ணுது, ஸ்கின் அஃபெக்ட் பண்ணுது, உடலில் உள்ள ஸ்ப்ளீன் அஃபெக்ட் பண்ணுது, இன்னும் பலவிதமான பார்ட்ஸுகளை அஃபெக்ட் பண்ணி நமக்கு என்னென்ன நோய்கள் வருமோ சிறப்பாக வரத்துக்கு முக்கியமான காரணமே இந்த லேட்டாக சாப்பிட்ற உணவு முறைகள். டைஜஸ்ட் ஆகாமல் நல்ல கொழுப்புக்களாக இல்லாமல் கெட்ட கொழுப்புக்களாக நம்ம உடலில் ஸ்டோர் ஆகுது. இதுதாங்க மெயின் ரீசன். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்டுங்க, ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னால் ஆறரை மணிக்கெல்லாம் சாப்பிட்ருங்க, ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இரவு உணவு எது சாப்பிட்டாலும் எளிய உணவு முறையாக ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவு முறையாக சாப்பிடுங்க. இந்த ரெண்டு கான்செப்டை ஃபாலோ பண்ணால் போதும். புரியுதுங்களா? கொஞ்சம் நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றுங்க. ஜஸ்ட் ஒரு இருபத்தோரு நாள் நீங்கள் மாற்றி பாருங்கள். உங்கள் உடலில் உள்ள வளர்ச்சி, உங்களோட உடலிலோட தெம்பு, உங்களோட செயல்பாடுகள் சூப்பராக ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் தோசையை விரும்பி சாப்பிட்றீங்க. இப்போது நம்ம உணவில் பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புல உணவு சாப்பிட்டோம்னா ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் பார்த்திங்கன்னா ஒரு புளிப்புத்தன்மையில் இருக்கும். நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற உணவு ஏற்கனவே சாப்பிட்ட உணவு கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன். இப்போ புரியுதுங்களா? ஆனால் நம்ம நைட் என்ன சாப்பிட்றோம்? ஹோட்டலுக்கு போனால் என்ன சாப்பிட்றோம்? வீட்டில் என்ன சாப்பிட்றோம்? புளித்த மாவு, அதில் நெய், அதில் எண்ணெய், அதில் மசாலா, காரம், குருமா, சிக்கன் எல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றீங்க. உடம்பு நல்லா இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம உடம்புல சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே, சத்துக்கள் எல்லாமே கெட்ட கொழுப்புக்களாக மாறி ஒவ்வொரு பார்ட்லேயும் போய் அஃபெக்ட் பண்ணுறதுனால, ஸ்டோர் ஆகிறதுனால, கழிவுகள் வெளியில் வராமல் இருக்கிறதுனால உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்லேயும் ஆயிரம் விதமான நோய்களை செயல்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் இந்த இரவு உணவே. ஒன்றுன்னு சொல்லிடுறேங்க, இந்த இரவு உணவும் போது இந்த இடத்த நான் சொல்லியே ஆகணும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அறுசுவை உணவு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அறுசுவைன்னு என்னங்க? இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, கசப்பு, துகர்ப்பு. கொஞ்சம் மனசில் வச்சு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கடந்த பத்து நாளாவா ஒரு மாதமாக என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பாருங்கள். இனிப்பு சாப்பிட்ருப்பீங்க, புளிப்பு சாப்பிட்ருப்பீங்க, காரம் சாப்பிட்ருப்பீங்க, உப்பு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த கசப்பும் துகர்ப்பும் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் வீட்டில் இருக்கிற பொருட்களை சொந்து இந்த கசப்பும் துகர்ப்பும் எப்படி சாப்பிட்லாங்கிறத சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. நோயே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாமல் ரொம்ப சூப்பராக உங்கள் உடல் நலத்தை நீங்கள் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்தலாம். சரி, நைட் டிஃபன் என்ன சாப்பிட்லாம்? கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். என்ன சாப்பிட்லான்னாங்க, முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியத்தினால் செய்யப்பட்ட இட்லி தோசை சாப்பிடுங்க. சும்மா ஒன்று ரெண்டு சாப்பிடுங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிட வேணாம். அப்படியே மத்தியானம் நான் ரைஸ் பண்ணிட்டேன் சார், ரைஸில் கொஞ்சம் இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ரைஸ் மட்டும் சாப்பிடுங்க, அதுக்கு மேலே வேணாம். சைட் டிஷ் காய்கறிகள் என்ன சாப்பிட்லான்னா பல விதமான காய்கறிகள் இருக்குங்க. நம்ம நாட்டு காய்கறிகள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பிற சுரக்காய், பீக்கங்காய், முருங்கைக்காய், புடலங்காய், சுண்டைக்காய், பாவக்காய், வாழைக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய காய்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு காயோ ரெண்டு காயோ ஒரு இரநூறு கிராம் நூற்றம்பது கிராம் ஒருத்தருக்கு போதுங்க. நல்லா பொரியலாவோ கூட்டாவோ சமைச்சு சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. இரவு நேரத்தில் அதுவும் ஆறு மணி ஆறரை மணிக்கு முன்னால் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் எந்த விதமான நோய்களுமே இருக்காது. ஏற்கனவே நோய்கள் இருந்தாலும் கிளியர் ஆகிடும். இவ்வளோதாங்க சயின்ஸ். அதே மாதிரி ஒன்று சொன்னேன், எல்லாருமே இனிப்பு சேர்த்திக்கிறீங்க, புளிப்பு சேர்த்திக்கிறீங்க, காரம் சேர்த்திக்கிறீங்க, உப்பு சேர்த்திக்கிறீங்க, கசப்பும் துகர்ப்பும் சேர்த்துறதே இல்லை. இந்த நாலு வகை நீங்கள் சேர்த்துறீங்கல்ல, இந்த இனிப்பு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பை யூஸ் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? இந்த தூள் உப்பு பயன்படுத்த வேணாம். ஏன்னா அதில் ஆர்டிஃபிஷியல் மெக்னீசியம் நிறையா இருக்கிறதுனால கல் உப்பை பயன்படுத்துங்க, எந்த சமையல் முறையில் பயன்படுத்துகிறதா இருந்தாலும். அதே மாதிரி இனிப்புக்கு அப்படிங்கும் பொழுது இனிப்புக்குன்னு பல விதமான காய்கறிகள் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. இந்த சர்க்கரை, ஒயிட் சுகரு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் பயன்படுத்துகிறத கம்மி பண்ணுங்க. அதே மாதிரி இனிப்புகள்ங்கும் பொழுது மாவினால் செய்யப்பட்ட இனிப்பு, மைதா மாவு, கோதுமை மாவுனால் செய்யப்பட்ட இனிப்புகளை அவாய்ட் பண்ணுங்கள். பூசணிக்காயில் இருக்கிற சுகர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இனிப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி புளிப்பு, காரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. காரம் அப்படின்னோன்னா பெப்பரில் சூப்பரான காரம் இருக்குது. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உணவு முறையில் சில பழக்க வழக்கங்களை கொண்டு வந்தால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நலமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். அப்புறம் இந்த கசப்பும் துகர்ப்பும் நம்ம சேர்த்துறதே இல்லை. கசப்பும் துகர்ப்பும் உள்ளது நிறைய காய் இருக்குது. பாகக்காய் சாப்பிட்லாங்க. அன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், பாகக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. சாப்பிட்டு பார்க்குறேன், இனிக்குதுங்க. என்னங்க பாகற்காயின்னு சொல்கிறீங்க, இனிக்குது அப்படின்னு சொன்னால், எங்கள் மிஸ்ஸஸ் சூப்பராக செய்வாங்க சார், அதில் வெல்லம் போட்டு அதை முன்னாலேயே கட் பண்ணி வச்சு காய வச்சு அதை பண்ணி இதை பண்ணி சூப்பராக பண்ணுவாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. பிரயோஜனமே இல்லைங்க.
அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நீங்கள் சாப்பிடாமையே இருக்கலாம். கசப்புங்கிறது நம்ம உடம்புக்கு தேவை, ஓகேங்களா? கொத்தமல்லி நிறையா பயன்படுத்துங்க, புதினா இலை பயன்படுத்துங்க, வாழைத்தண்டு பயன்படுத்துங்க. இதெல்லாம் கசப்புத்தன்மை துகர்ப்புத்தன்மை இதில் இருக்குது. முருங்கைக்கீரை பயன்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி பாகற்காய் பயன்படுத்துங்க. அதனோட நேச்சுரல் தன்மையில் சாப்பிடுங்க. நம்ம உடம்பு ஒன்றுமே மருந்து சாப்பிட்றீங்க, கசக்குது சாப்பிட்றோம்ல, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மருந்தே சாப்பிட வேண்டியதில்லை. அதனால் நமக்கு இந்த கசப்பு துகர்ப்புங்கிறது நம்ம உடம்புக்கு தேவை. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் சாப்பிட முடியல சார், இதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஐடியா இருக்குன்னா அதுக்கு தாங்க ஒரு ஐடியா. வீட்டில் வெந்தயம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எல்லா உணவு செய்யும் பொழுதும் அதை பயன்படுத்துங்க. அந்த வெந்தயத்தில் கசப்பும் துகர்ப்பும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இல்லையா என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வெந்தயத்தை ஒரு ஐம்பது கிராம் நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா சிம்மில் வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி மிக்சியில் அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி நைட் ஆனால் ஆறு மணி ஆறரை மணிக்கு சாப்பிட்றீங்க. ஒரு எட்டு மணிக்கு படுக்க போகும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்னா ரொம்ப பெரிய ஸ்பூன் இல்லைங்க, இந்த கையில் சிட்டிகைன்னா ஒரு ஆறு சிட்டிகை இல்லைன்னா ஒரு ஏழு சிட்டிகை போட்டு நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. உங்களுக்கு கசப்பும் துகர்ப்பும் இருக்கும். ஏன்னா இயற்கையாக நம்ம சாப்பிட்ற உணவில் இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு வந்துடுது. அதனால் இந்த கசப்பும் துகர்ப்பும் வேணும்னு சொன்னீங்கன்னா டெய்லி இந்த வெந்தயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு அஞ் ஒரு அஞ்சு கிராம் இல்லை மூணு கிராம் இல்லை ஒரு ஏழு சிட்டிகை போட்டு நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வாங்க. நம்ம உடம்புல எந்த விதமான நோய்களும் இருக்காது. இதில் முக்கியமான கண்டிஷன், இரவு உணவு ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாதுங்க. இல்லை சார் எனக்கு பழக்கமாயிடுச்சு பசிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தான் பழக்கப்படுத்திக்கிட்டோம். ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் உடல்நிலையில் சூப்பரான மாற்றம் ஏற்படும். ஸோ இரவு உணவு மட்டும்தான் நம்ம உடலில் பல விதமான நோய்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இரவு உணவை நான் சொன்ன மாதிரி நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். பலாயிரம் நோய்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.